தன்னுடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் ஒரு தகப்பனாயும் தாயாகவும் இருந்து செய்து முடித்துவிட்ட பரமசிவத்துக்கு தம்மை பற்றி நினைக்க ஆரம்பிக்கும் போது வயது கிட்டத்தட்ட 40 தொட்டுவிட்டது. உள்ளே நுழையும் முன் வெறிச்சென்று இருக்கும் வீடு, வீட்டு வேலை செய்யும் சாந்தியம்மாள் தவிர எந்த ஒரு மனித நடமாட்டமும் இல்லாமல் மிகவும் அமைதியாக இருந்தது. இதனாலேயே முடிந்தவரை அலுவலகத்திலேயே பொழுதை ஓட்டிவிட்டு வீடு வரும் பொழுது இரவு 9 மணிக்கு மேலாகிவிடும். அதற்கும் இப்பொழுது பிரச்சனை வந்துவிட்டது. இவர் தினமும் நேரம் கழித்து செல்வதால் அலுவலக ஊழியர்களும் இவருக்காக காத்திருக்க வேண்டியிருக்கிறது. இதனால் அவர்களும் நேரத்துக்கு தங்களுடைய வீட்டுக்கு போக முடியாமல் மனதிற்குள் புழுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை கார் ஓட்டி வரும் பொழுது பெருமாள் சாமி எப்படியோ பரமசிவத்தின் காதில் போட்டுவிட்டான். இப்பொழுதெல்லாம் பரமசிவம் கடற்கரை ஓரம் இல்லாவிட்டால் பூங்கா இவைகளில் உட்கார்ந்து பொழுதை ஓட்டிவிட்டு வீட்டுக்கு செல்கிறார். நேரமே அலுவலகத்தை அடைத்துவிட்டு இப்படி செய்வதால் அலுவலர்களுக்கும் தொந்தரவு இல்லை. இப்பொழுது அவர்கள் நிம்மதியாக மாலை நேரம் நேரமே வீட்டுக்கு போகிறார்கள். ஆனால் முதலாளி பாவம் இவர்களுக்காக கடற்கரையோரமாகவும் பூங்கா என உட்கார்ந்திருப்பதை அறியவில்லை அவர்கள். இவரின் இந்த மனப்பான்மையை நன்கு அறிந்தவன் டிரைவர் பெருமாள்சாமி மட்டுமே. ஆனால் அவனால் என்ன செய்ய முடியும்? அவன் ஒரு சாதாரண டிரைவர். இவர் இப்படி மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்தே வாழ்ந்து என்னதான் பயன்? இந்த வயது வரைக்கும் அவருக்கு என ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தி தர உறவுகள் முன்னேற்பாடு செய்யாமலே தன் போக்கிலே போய் விட்டு விட்டார்கள். எல்லோரும் அவரவர்கள் காரியம் முடிந்தவுடன் சிட்டாக பறந்து போய்விட்டார்கள். இனியும் இப்படியே இவரை விட்டுவிடுவது சரியல்ல. மனதிற்குள் முடிவு செய்த பெருமாள் சாமி வீட்டிலிருந்து சாந்தியம்மாளை கலந்து ஆலோசித்தான். சாந்தியம்மாளுக்கு வயது 50க்கு மேல் இருக்கும். கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக இங்கு வேலை செய்து வருகிறாள். அவளுக்கும் பரமசிவத்தின் தனிமை நன்றாகவே புரிகிறது. இருந்தும் என்ன செய்வது? ஒரு நாள் தனிமையில் தனது அறையில் உட்கார்ந்திருந்த பரமசிவத்திடம் தயங்கி தயங்கி வந்தாள் சாந்தியம்மாள். ஐயா! அவளின் தயக்கம் ஏதோ சொல்ல வருகிறாள் என்பதை உணர்ந்த பரமசிவம், என்ன சாந்தியம்மா, ஏதோ சொல்ல வரீங்க போல, சொல்லுங்க. இல்ல, நான் என்ன சொல்ல வர்றது என மீண்டும் தயங்கினாள். பரவாயில்லைங்க, தயங்காம சொல்லுங்க, என்ன விஷயம்? ஐயா, நீங்க தனியா இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது ஐயா. தயவு செய்து நீங்க ஒரு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா குடும்பத்தோட இருக்கணும்னு நினைக்கிறேன். சத்தம் போட்டு சிரித்தார் பரமசிவம். கல்யாணமா? எனக்கா? கம்முனே இருங்க சாந்தியம்மா. ஏன் ஐயா, நீங்கெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாதா? அப்படி என்ன உங்களுக்கு வயசாயிடுச்சு? இத்தனை வருஷமா உங்க குடும்பத்துக்கு செஞ்சீங்க, இப்போ உங்களுக்கு செய்யறதுல என்ன கஷ்டம்? சலிப்பாய் உதித்தவர், அப்படியெல்லாம் சொல்லி காட்டக்கூடாது. இப்பொழுது கொஞ்சம் சரளமாய் பேசினாள் சாந்தியம்மாள். இல்லைங்க ஐயா, அதுக்காக நான் சொல்லல. உங்களுக்குன்னு யாரோ ஒருத்தர் துணை வேணும் இல்லையா?
அதான் இப்ப என்ன சொல்ல வர? ஒரு பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஆமா, நான் தனியாக கஷ்டப்படுறேன்னு உனக்கு யாரு சொன்னா? இல்லைங்க ஐயா, சொன்னாதான் தெரியுங்களா? நீங்கள் லேட்டாக வீட்டுக்கு வர்றது, கடலோரமாக போய் காற்று வாங்குறது, பார்க்குன்னு சுத்துறது, அப்புறம் லேட்டாக வீட்டுக்கு வர்றது, இதெல்லாம் யாரு சொன்னா? பெருமாள் சாமி தான் உங்ககிட்ட சொல்லி இருக்கணும். ரொம்ப வருஷமா இருக்கிற புள்ள. சிரிச்சு கொண்டே எழுந்தவ, சரி சாந்தியம்மா, நான் யோசிச்சு சொல்றேன். எழுந்து நடக்கவும் சாந்தியம்மாள் ஒதுங்கி கொண்டாள். கிட்டத்தட்ட ஒரு வாரம் மூடியிருந்தது. பெருமாள் சாமி சாந்தியம்மாளை நெருங்கினான். என்னாச்சு ஐயா, எதுவும் ஒத்துக்கிட்டாரா? இல்லை, ஒத்துக்கிட்ட மாதிரி தான் தெரியுது, சரின்னு சொல்லியிருக்காரு. அப்ப விடு, பக்கத்து தெருவில் இருக்கிற அவங்க சித்தப்பாவை போய் பார்த்து விஷயத்த அவர் காதுல போய் போடுறேன். அவரு சொன்னா கண்டிப்பா நடக்கும். பெருமாள் சாமியின் அக்கறை தனக்கு இல்லாமல் போயிற்றே. குற்ற உணர்ச்சியில் அவரின் சித்தப்பா ஞானஜோதி, கண்டிப்பா பார்த்து முடிச்சிடலாம், நீ கவலைப்படாத, ஆறுதல் சொல்லி அனுப்பினார். வந்த போட்டோவையெல்லாம் பார்த்த பரமசிவம், பொண்ணுக்கு வயசு ரொம்ப கம்மியா தெரியுதே சித்தப்பா. இங்க பாரு, நாங்க எல்லாம் பேசிட்டோம். அவங்க பேரண்ட்ஸுக்கு உனக்கு பொண்ணு கொடுக்க ரொம்ப ஆவலா இருக்காங்க. எதுக்கும் பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை நீங்க கேட்டுடலாமே. இல்லை, அதெல்லாம் அவங்க பேரண்ட்ஸ் சொன்னா அந்த பொண்ணு கேட்டுக்கும், இதுக்கெல்லாம் ஒத்து வருவாங்க. நீ கொஞ்சம் கம்முன்னு இரு. அடுத்த மாதம் ஒரு நல்ல நாளில் கல்யாணத்தை வச்சுக்கிடலாம். என்ன, அவங்க வசதி கம்மியானவங்க, எல்லா செலவும் நாம தான் போட்டு பார்த்துக்கணும். பரமசிவம் இப்பொழுது உலகை கனவுலகளால் காண ஆரம்பித்தார். அவருக்கென்று ஒரு பெண், இனி அவரின் வாழ்க்கை தனிமரமல்ல. சில நேரங்களில் அந்த பெண்ணிடம் தொடர்பு கொள்ள நினைப்பார். மனதுக்குள் கூச்சம் வர அந்த எண்ணங்களை அப்படியே அடக்கிக் கொள்வார். இன்னும் 10 நாட்கள் தானே, அதற்குள்ள நாம ஏன் அவசரப்பட வேண்டும்? கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு பின் திருமணம் முடிக்கப்பட்டு வீட்டுக்கு அழைத்து வந்த பெண்ணை அவர் உற்றுக்கூட பார்க்க முடியவில்லை. மணப்பெண் இவர் வாங்கி கொடுத்த பட்டுப்புடவையில் தேவதை போலிருந்தாள். அவளின் கையை தொட்டு பிடித்தவருக்கு ஏதோ ரோஜா இதழை வருடி கொடுப்பது போலிருந்தது. அன்று முதலிரவு. எத்தனையோ இரவுகள் வந்து போனாலும் ஒரு பெண்ணுடன் ஒரு அறையை பகிர்ந்து கொள்வது இதுதான் முதல் முறை என்பதால் சற்று பதட்டத்துடனே இருந்தார் பரமசிவம். உள்ளே நுழைந்த பெண்ணை கண்டதும் கட்டிலில் உட்கார்ந்திருந்தவர் மெல்ல எழுந்து அவள் முன் சென்று கையை நீட்டினார். அவளோ கையை திட்டிவிட்டாள். அந்த பெண் கையை உதறியதால் அவர் அதிர்ச்சியாகிவிட்டார். அவர் அவளை பார்த்து கொண்டிருக்க கட்டிலில் உட்கார்ந்திருந்தவள், உங்களுக்கு என்ன வேணும்? நான் தானே வேணும், வாங்க. இதுக்கு தானே என்னோட விருப்பத்தை உங்க பணத்தால் அழிச்சிங்க. பரமசிவத்தின் ஆவல் மகிழ்ச்சி அனைத்தும் அப்படியே அமுங்கி போய் ஒருவித பதட்ட நிலைக்கு ஆளாகிவிட்டார். என்ன சொல்ற? நானா உன்னை வற்புறுத்தினேன்?
பின்ன நீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்க பணம் தானே. அந்த விஷயத்துக்கு ஆசைப்பட்டு தானே எங்க அப்பா அம்மாவை இந்த கல்யாணம் நடக்கலைனா நாங்க செத்துடுவோம்னு என்னைய மிரட்டினாங்க. அவளின் கண்களின் கண்ணீர். அவள் கண்களில் தார தாரையாக தண்ணீர் வந்தது. அப்படியே கால்கள் தரையில் சாய்வது போலானது பரமசிவத்துக்கு. ஐயோ, என்ன காரியம் செய்து விட்டோம்? விருப்பமில்லாத பொண்ணை திருமணம் செய்து கொண்டோமா? அம்மா, உனக்கு விருப்பம் இல்லையனா அப்பவே என்கிட்ட சொல்லி இருக்கலாம் இல்லையா? இவ்வளவு தூரம் இந்த விஷயம் வந்திருக்காதே. இல்ல யார்கிட்டயாச்சும் நீ சொல்லி கூட விட்டிருக்கலாமே. அதற்கு அந்த பெண் எந்த பதிலும் சொல்லாமல் அப்படியே சிலை போல் உட்கார்ந்திருந்தாள். கிட்டத்தட்ட 10 நிமிடங்கள் ஓடியது. அதற்குள் தன்னை தைரியப்படுத்தி கொண்ட பரமசிவம், சரி இப்ப நான் என்னதான் பண்ணணும் அதையாச்சும் சொல்லு. குரலில் சற்று காரத்தை காட்டினார். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். அதான் எனக்கு மனசுக்கு பிடிச்ச பையன் கூட சேர்ந்து வாழ விடாம பண்ணிட்டீங்களே. சரி, யார் அந்த பையன்? 5 நிமிட அமைதிக்கு பின் அவள் தன் காதலனை பற்றி சொல்ல ஆரம்பித்தாள். இரவு படுப்பதற்கு முன் அவளிடம் ஒரு உறுதியை கொடுத்து விட்டார். உன்னை எப்படியாவது அந்த பையனிடமே தான் சேர்த்து விடுவதாக சொன்னாள். அவள் அதை ஏற்றுக்கொள்வதாகவே தெரிந்தது. அதற்கு பின் அங்கு படுக்க அவருக்கு விருப்பமில்லாததால் அருகில் இருந்த அறைக்கு சத்தமில்லாமல் சென்று படுத்துக்கொண்டார். உறவுகள் அறியாமல் பெண்ணின் பெற்றோர் அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் அந்த பையன் அவ்வளவு சரியில்லை என்று எவ்வளவோ எடுத்து கூறினார்கள். இவர் அவர்களிடம் பேசி பேசி மனதை கரைத்து விட்டார். அவரின் இந்த முடிவுக்கு சாந்தியம்மாளும் பெருமாள் சாமியும் பலத்த எதிர்ப்பை தெரிவித்தனர். அவர்களை சமாதானப்படுத்தி ஒரு வழியாக அந்த பையனின் பெற்றோரை அழைத்த விவரத்தை பேசினார். அவர்களோ வரதட்சணை கேட்டார்கள். இவரோ அதற்கெல்லாம் உடன்படவில்லை. ஒரு வழியாக அவர்கள் கேட்ட குறிப்பிட்ட தொகையை கொடுத்து சம்மதித்து அந்த பெண்ணையும் பையனையும் கோயில் ஒன்றில் திருமணத்தை முடித்து அந்த பையனுடன் அனுப்பி வைத்து விட்டார் பெருமாசிவம். பெருமாள் சாமி இப்பொழுதெல்லாம் பரமசிவத்துக்கு பயப்படுவதாகவே இல்லை. தைரியமாக அவரை திட்டுகிறான். முதலாளி கோவிச்சா கோவிச்சுக்கிட்டும், மனுஷன்னா ஒரு அளவுக்குத்தான் விட்டு கொடுக்க முடியும். இந்த ஆளு விட்டு கொடுத்து மற்றவன் எல்லாம் இவரை ஏமாளியா நினைச்சுக்கிறான். இப்படியே இருந்தா என்னதான் செய்ய முடியும்? பொண்டாட்டிய போய் யாராவது விட்டு கொடுப்பாரா? இப்படி பண்ணிவிட்டாரே என ஒரு கோபம். ஒரு வருடம் தான் ஓடியிருக்கும். அவளோ வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லாமல் ஓடிக்கொண்டிருந்த. அவ்வப்பொழுது அவர் தன்னையே நொந்து கொள்வார். பின்னர் தன்னை சமாதானப்படுத்தி கொண்டு வேலையில் மூழ்கி விடுவார். ஒரு நாள் தலைவிரி கோலமாய் ஒரு பெண் காம்பவுண்ட் கேட்டில் நின்று கொண்டிருக்க வாட்ச்மேன் விரட்டி அடித்து கொண்டிருந்தான். முன்னறையில் அலுவலகம் கிளம்புவதற்காக தயாராக நின்று கொண்டிருந்த பரமசிவம் அருகில் சென்று பெருமாள் சாமியிடம் போய் பார்த்து வா என்றார். பெருமாள் சாமியுடன் வந்து நின்ற பெண்ணை அவருக்கு அடையாளமே தெரியவில்லை. அந்த அளவுக்கு அந்த பெண் மாறி போயிருந்தாள்.
அவள் சடாரென அவர் காலில் விழுந்து அழுத பின்னால் தான் அவருக்கு ஞாபகமே வந்தது. ஓ, இவரின் மனைவியாய் வீட்டுக்கு வந்தவள் அல்லவா இவள்? கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவள் அழுது கொண்டே சொன்ன கதைகளை கேட்ட பரமசிவன் ஒரு பெருமூச்சுடன் எழுந்தார். அந்த பெண், தயவு செய்து இந்த வீட்டுல ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்தா கூட போதும், பெத்தவங்க அவங்க என்னை வர வேண்டான்னுட்டாங்க. அவள் சொல்ல சொல்ல ஏதும் செய்ய முடியாமல் தயங்கிய பரமசிவம், சரி இந்த வீட்டுல இருந்துக்கோ, ஆனா மனைவியா மட்டும் மனசுல நினைச்சிடாத சொல்லிவிட்டு நகர்ந்தவரிடம், பெருமாள் சாமி ஐயா, ஒரே ஒரு விண்ணப்பம், எனக்கு ஒரு அனுமதி கொடுக்கணும். கை கட்டி நின்று கேட்டான். என்னவென்று அவனை கண்களை விரித்து சைகையால் கேட்டவரிடம் ஒரு நிமிஷம் திரும்பியவன் அந்த பெண்ணின் கன்னத்தில் சடா சடாரென 2 அறை விட்டவன், அவ்வளவுதாங்க சாமி, வாங்க போகலாம். என்னால சுத்தமா முடியலைங்க ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க. கண்களில் நீர்வழியே அவரை காருக்கு அழைத்து சென்றான் பெருமாள் சாமி. நண்பர்களே, வாழ்க்கை துணை என்பது பாதியில் வந்து போகக்கூடிய விஷயமே இல்லை. வாழ்க்கை முழுவதும் நாம் பயணப்படக்கூடியவர்கள். அதனால் நமக்கு துணையாக வரப்போறவரின் உணர்வுகளையும் நாம் மதிக்க வேண்டும். காதலிப்பது தவறல்ல. தனக்கு ஒருத்தரை நிச்சயம் செய்துவிட்டால் தன்னால் அவரை மறக்க முடியவில்லை என்றால் எப்படியாவது தனக்கு நிச்சயம் செய்யப்பட்டவரிடம் தகவலை சொல்லி ஒன்று திருமணத்தை நிறுத்திவிட வேண்டும். இல்லையென்றால் நம் மனதை மாற்றிக்கொண்டு நமது வரப்போகும் வாழ்க்கை துணையிடம் உண்மையாக இருக்க வேண்டும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. இந்த விஷயத்தில் பரமசிவம் செய்ததும் தவறுதான். ஆனால் அவரால் என்ன செய்ய முடியும்? தனது மனைவியின் ஆசையை நிறைவேற்றி விட்டு விட்டார்.